எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நல்ல ஒரு தியான முறையை பார்க்கலாம். அதாவது இறைவன்கிட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி வேண்டிக்கும் போது அதுக்கு பல முறைகள் இருக்குது. நமஸ்காரங்கள், பிரதட்சணங்கள், ஆலய வழிபாடுகள், பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் மூலமாக பண்ணிக்கலாம், அல்லது பூஜைகள், தானங்கள், இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் அற்புதமான ஒரு வழிபாடு முறை அப்படின்னா அது தியான முறை. தியானத்தின் மூலமாக நமக்கு என்னென்ன நிறைவேறணுமோ அதை அற்புதமாக நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்தும் இறைவன்கிட்டேருந்தும் நம்ம ரொம்ப எளிமையாக வாங்கிக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு, அது அகல் தீபமாக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், காமாட்சி அம்மன் தீபமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த ஒளியை உற்று நோக்கி சில மந்திரங்களை நம்ம சொல்லும்போது அந்த ஒளி வந்து நம்மளுடைய புருவ மத்திய வழியாக நம்மளுடைய உடலுக்குள்ளே ஊடுருவி சென்று நம்மளுடைய பிரார்த்தனைகளை அற்புதமாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. இந்த முறை சத்யசாய் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற டிவோட்டீஸ்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு தியான முறை இது. ஜோதி தியானம் அப்படின்னு பேர். அந்த ஜோதி, ஏதோ ஒரு ஜோதியை நம்ம உற்று நோக்கி அதை நம்ம தியானம் பண்ணி நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம முன்னிலைப்படுத்தினோம் அப்படின்னாக்க நம்மளுடைய தேவைகள் வந்து ரொம்ப சீக்கிரம் நிறைவேறதை நம்ம கண்கூட பார்க்கலாம். அந்த நேரத்தில் நம்ம ஜோதியை பார்த்துட்டே சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் சிலது இருக்குது. அந்த ஸ்லோகங்களை நம்ம மனசில் சொல்லிகிட்டே அந்த விளக்கை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஈஸியாக நிறைவேறும். அந்த ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக ஓம் பூர்புவஸ்வஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரச்சோதயாத். இது காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். சொன்னால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை சொல்லணும். விளக்கில் இருக்கிற அந்த தீபச்சுடரை உற்று நோக்கியவாறே 108 முறை இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லணும். அடுத்த ஸ்லோகம் அந்தர்ஜோதிர் பகிர் ஜோதிர் பிரயஜோதிர் பராத்பரக ஜோதிர் ஜோதிர் ஸ்வயம் ஜோதிர் ஆத்ம ஜோதிர் சிவோம் யகம். இந்த ஸ்லோகம் 4 வரி ஸ்லோகம், இதையும் நம்ம சொல்லணும். அடுத்ததாக தீபம் ஜோதி பரபிரம்ம தீபஜோதி பராயணே தீபேன ஹரதே பாவம் சந்தியா தீபம் சரஸ்வதி. இந்த 4 வரி ஸ்லோகத்தையும் சொல்லணும். முதலாவதாக காயத்ரி மந்திரம் 27 முறை, அடுத்தது பஞ்சாட்சர மந்திரம் 108 முறை, அடுத்ததாக தீபத்துக்குரிய ஸ்லோகம், அடுத்தது ஜோதிக்குரிய ஸ்லோகம். இந்த 4 ஸ்லோகத்தையும் நம்ம தீப ஒளியை நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை முன்னிறுத்தி, அதாவது சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி அந்த தீப ஒளியை உற்று நோக்கி இந்த 4 ஸ்லோகங்களையும் நம்ம சொல்லும்போது அந்த ஒளியானது நம்மளுடைய நெற்றி பொட்டின் வழியாக நம்மளுடைய உடம்புல ஊடுருவி சென்று நம்மளுடைய அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, எண்ண அலைகள், அதை வந்து ஒருமுகப்படுத்தி நம்மளுடைய சிந்தனையை மேலோங்க செய்யும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது வந்து ப்ராக்டிஸில் நிறைய பேர் இதை பண்ணி பலனடைஞ்சிருக்கா. பெரிய பெரிய வியாதிகள் எல்லாம் கூட இந்த முறை மூலமாக குணமடைஞ்சிருக்கிறதா நமக்கு வந்து தெரிய வருது. அதாவது இந்த ஒரு முறையை வந்து நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறத்துக்கு, வியாதிகள் குணமாகறதுக்கு, நம்மளுடைய காரியங்கள் நல்லபடியாக தடையின்றி நடைபெறுவதற்கு, நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு வேணாலும் இந்த ஒரு தியான முறையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம நிறைய தீபங்கள் கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றி வைப்போம். அப்போது அந்த நாள் பௌர்ணமியாக இருக்கும் கண்டிப்பாக. அந்த நாள்லேருந்து நம்ம ஆரம்பித்து நமக்கு எத்தனை நாள் அந்த கோரிக்கை நிறைவேறுமோ அத்தனை நாளும் பண்ணலாம். அல்லது 21 நாள், 48 நாள் சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணலாம். 7 வாரங்கள் பண்ணலாம். இல்லை ஒரு பௌர்ணமியில் ஆரம்பித்து இன்னொரு பௌர்ணமி பண்ணலாம். இந்த மாதிரி நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம நிறைவேற்றிக்கலாம். நம்ம இது வரைக்கும் எத்தனையோ முறைகளில் நம்ம பூஜைகள், பிரார்த்தனைகள் அப்படிங்கிறத பண்ணியிருப்போம். இந்த தியான முறையும் நீங்கள் முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாளில், இந்த கார்த்திகை தீப திருநாளில் இந்த ஜோதி தியானத்தையும் நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான நல்ல ஒரு வேறு ஒரு தகவலோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.